சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓ பன்னீர்செல்வத்திற்கு தொலைபேசியில் பேசிய தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் டிசம்பர் 15ஆம் தேதி ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிடுவார் என்று தெரிவித்த நிலையில் செங்கோட்டையன் அவர்கள் திடீரென்று தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து கொண்டார். விஜய் அவர்களுக்கு இணையான பதவியும் வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டது. சொன்னபடியே விஜய் அவர்கள் நிர்வாக அமைப்பு குழு தலைவராக செங்கோட்டையன் அவர்களை நியமித்துள்ளார். தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்களை தொடர்பு கொண்டு பேசியுள்ள விஜய் அவர்கள், வருகின்ற சட்டசபை தேர்தலில் உங்களது ஆதரவு நமது கட்சிக்கு அமைந்தால், ஆட்சியை அமைக்குமானால் துணை முதல்வர் பதவி கூட கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்று விஜய் அவர்கள் பேசியுள்ளார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பக்கம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவர்களை அதிமுகவில் இணைக்க முடியாது என்று தெரிவித்து வந்த நிலையில் தற்பொழுது டிசம்பர் 15ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் பக்கம் இணைய அதிகளவு வாய்ப்புகள் இருப்பதை நாம் ஏற்கனவே கூறியிருந்தோம். ஆனால் ஓபிஎஸ் அவர்களது இந்த முடிவால் தொண்டர்களும் இரட்டை இலை சின்னமும் மிகவும் மோசமான நிலைமைக்கு மாறுமே என்ற ஒரு கவலையும் அதிமுகவின் தொண்டர்கள் பெற்றார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமியின் மீது தான் தவறு இருக்கிறது, ஓபிஎஸ் மீது எந்த ஒரு தவறும் இல்லை. எடப்பாடிக்கு பாடத்தை புகட்ட வேண்டும் என்றால் ஓபிஎஸ் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைக்க வேண்டும், கட்சியில் இணையக்கூடாது, கூட்டணி வைக்க வேண்டும். அதற்கு ஓபிஎஸ் அவர்கள் டிசம்பர் மாதத்தின் இறுதிக்குள்ளாகவே புதிய கட்சி ஒன்றை ஏற்பாடு செய்து அறிவிப்பார். அந்த கட்சியில் சசிகலா, டிடிவி தினகரன், அதிமுகவின் பெருவாரியான தொண்டர்கள், நிர்வாகிகள் அனைவரும் இடம்பெறுவார்கள். டிசம்பர் மாதத்திற்கு பிறகு தவெகவில் இணைவார், துணை முதல்வர் பதவி என்ற ஒப்பந்தத்திற்கு கையொப்பம் இடுவார் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. சுமார் 30 நிமிடங்கள் விஜய் அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்திடம் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவில் இருந்ததை விட தவெகவில் இணைந்தவுடன் தான் மக்களின் ஆதரவு மிகப்பெரிய அளவில் மாறியுள்ளது. பிரம்மாண்டமான வரவேற்பு ஈரோட்டில் நேற்று நம்மால் பார்க்க முடிந்தது. தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் இந்த முடிவு என்பது திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் குறிப்பாக எடப்பாடிக்கும் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தும். 30 நிமிடங்கள் பேசிய விஜய் அவர்கள் நல்ல முடிவை ஓபிஎஸ் அவர்கள் எடுப்பார் என்ற நம்பிக்கை இருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் கூறப்படுகின்றன. அதிமுகவின் தொண்டர்களாகிய உங்களது கருத்துக்களை கூறுங்கள். ஓபிஎஸ் புதிய கட்சியை தொடங்கி தவெகவில் கூட்டணி வைக்கலாமா அல்லது அதிமுகவில் இணைவதற்கு?